வணக்கம். நீங்க என்கிட்ட பகிர்ந்து கொண்ட வள்ளலாரோட அந்த ஒரு பாடல், ம் அடேயப்பா, படிக்க படிக்க ஒரு முழு பிரபஞ்சத்தோட இயக்கத்தையே சில வரிகளுக்குள்ள அடக்கிட்ட மாதிரி ஒரு பிரமிப்பு. இதச்சும் ஆழமா அலசி பார்க்கறது தான் நம்மளோட இன்றைய நோக்கம். சத்தியமா சொல்லணும், நீங்க இதை அனுப்புனப்போ முதல் தடவை படிச்சதும் எனக்குள்ள எழுந்த முதல் கேள்வி, உயிர் எப்படி ஒளிய வளர்க்கும்? இதுதான். ஒளி வளர் உயிரே. சரி, இது புரியுது. சூரிய ஒளி செடிகளை வளர்க்குது, நமக்கு உயிர் கொடுக்குது, இது ஓகே. ஆனா வள்ளலார் அதை அப்படியே திருப்பி போடுறாரே, உயிர் வளர் ஒளியேன்னு. இது இயற்கைக்கு முரணா தெரியுதே. இதைத்தான் நாம முதல்ல புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். வாங்க, இந்த பிரபஞ்ச பயணத்தை நாம் ஒன்னா ஆரம்பிப்போம்.
மிகச் சரியான இடத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. ஏன்னா இந்த வரியோட முடிச்சு அவிழ்த்துட்டா மத்த வரிகள் தானா புரிய ஆரம்பிச்சிடும். நீங்க சொன்ன மாதிரி ஒளிய நாம வெறும் சூரிய ஒளி, விளக்கு ஒளின்னு மட்டும் எடுத்துக்கிட்டா இந்த வரி நிச்சயம் குழப்பம்தான். ஆனா வள்ளலார் குறிப்பிடுற ஒளி வந்து அது அறிவின் ஒளி, ஞான ஒளி.
ஓ, அப்படியா? அப்போ உயிருங்கிறது வெறும் உடல்னு எடுத்துக்க கூடாதா?
நிச்சயமா கூடாது. உயிருங்கிறது வெறும் சுவாசம் விடுற ஒரு சதை அல்ல. அது வந்து நான் இருக்கிறேன்னு உணர்ற ஒரு சைத்தன்யம், ஒரு உணர்வு நிலை. இப்ப அந்த வரியை மறுபடியும் பாருங்க. அறிவின் ஒளி அந்த உயிரோட அறியாமையை நீக்கி அதை வளர்க்குது. இது முதல் பாதி.
சரி,
இப்போ அடுத்த பாதிக்கு வருவோம். அந்த உயிர் அறிவை பெற பெற, அனுபவங்களை பெற பெற அதுவே ஞானத்தோட இருப்பிடமா மாறுது. அதுவே ஒரு ஒளியா மாறுது.
ஒரு நிமிஷம், இதை இன்னும் கொஞ்சம் எளிமையா சொல்ல முடியுமா? ஒரு மாணவன் ஆசிரியர்கள்கிட்டேந்து அறிவை பெறுகிறான், அது ஒளிவளர் உயிர். அப்புறம் அந்த மாணவனே ஒரு பெரிய விஞ்ஞானியாகி புது கண்டுபிடிப்புகளை உலகுக்கு கொடுக்கறான். அப்போ அவன் உயிர் வளர் ஒளியாகிடுறான். இது போலவா?
அருமையான உதாரணம். மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அறிவு உயிரை வளர்க்குது. வளர்ந்த உயிர் இன்னும் அறிவை, அதாவது ஒளியை பெருக்குது. இது ஒரு அற்புதமான தொடர் இயக்கம். ஆனா வள்ளலார் இதோட நிறுத்தல. அந்த வரியோட கடைசியில ஒரு வார்த்தை இருக்கு, உணர்வேன்னு. ஒளி உயிர் வளர்த்தரும் உணர்வேன்னு சொல்றார். இந்த ரெண்டும் சேர்ந்து உருவாக்குற விளைவு தான் உணர்வு.
உணர்வு, அதாவது கான்ஷியஸ்னஸ். அப்படியென்றால் வெறும் பொருட்கள் இருக்கிற நிலையிலேந்து நான் இருக்கிறேன்னு தன்னைத்தானே உணர்ற நிலை பிறக்கிறது இந்த ஒளி உயிர் இணைப்புல தானே சொல்றீங்களா?
ஆமா, இதுதான் படைப்போட முதல் அற்புதம். ஜடப்பொருளிலிருந்து உணர்வு பிறக்கிற புள்ளி இதுதான். ஆற்றலும், அதாவது ஒளியும் உயிர் சக்தியும் சேரும்போதுதான் அந்த பிரபஞ்ச உணர்வு நிலை, காஸ்மிக் கான்ஷியஸ்னஸ் பிறக்குது.
சரி, உணர்வு பிறந்துருச்சு, ஒரு பிரபஞ்ச சிந்தனை உருவாகிடுச்சு. ஆனா அந்த உணர்வு எங்க இருக்கு, எப்படி வெளிப்படுது? இதுதான் அடுத்த கேள்வி. வள்ளலார் அடுத்ததா வெளி நிறைவு பத்தி பேசுறார்.
வெளிவளர் நிறைவே நிறைவளர் வெளியே. இது ஒரு பெரிய இயற்பியல் புதிர் மாதிரி இருக்கே. வெளின்றது வெற்றிடம், நிறைவுன்றது பொருள். வெற்றிடம் எப்படி பொருளை வளர்க்கும்? ஒரு பொருள் எப்படி வெற்றிடத்தை உருவாக்கும்? இது எனக்கு சுத்தமா குழப்பமா இருக்கு.
இந்த குழப்பம் ரொம்ப இயல்பானது. ஏன்னா நாம வெளிய ஒண்ணுமே இல்லாத இடம்னு நினைக்கிறோம். ஆனா வள்ளலாரோட பார்வையும் நவீன குவாண்டம் இயற்பியலோட பார்வையும் இங்க ஒண்ணுபடுது. வெளிங்கிறது வெறுமை இல்ல, அது வந்து சாத்தியங்களுக்கான ஒரு களம். அதாவது எவையும் உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு களம்.
ஒரு ஓவியர் முன்னாடி இருக்கிற காலி கேன்வாஸ் போலவா? அது பார்க்கறதுக்கு வெறுமையா இருந்தாவும் அதுக்குள்ள எண்ணற்ற ஓவியங்கள் உருவாகிறதுக்கான சாத்தியம் இருக்கு.
மிக அருமையான உவமை. அதுதான் விஷயம். அந்த கேன்வாஸ் தான் வெளி. ஓவியர் வரைய ஆரம்பிக்கும்போது அதுல வண்ணங்கள் நிறையுது, அதுதான் நிறைவு. அவர் வரைய வரைய ஓவியம் கேன்வாஸை நிரப்புது, இது வெளிவளர் நிறைவு.
ம்.
ஆனா அதே நேரத்துல அந்த ஓவியம் இன்னும் விரிவடைறதுக்கும் புது வடிவங்கள் தோன்றதுக்கும் அந்த கேன்வாஸ் இடம் கொடுத்துக்கிட்டே இருக்கு. இது நிறைவளர் வெளி. ரெண்டும் சேர்ந்தே வளருது. பிரபஞ்சம் விரிவடைகிறதும் இப்படிதான்.
அப்படியானால் வெளி நிறை வளர்தரு விளைவேன்னு அந்த வரிய முடிக்கிறாரே, அந்த விளைவுங்கிற வார்த்தையோட அர்த்தம் என்ன?
அந்த விளைவே நாம பார்க்கிற இந்த பிரபஞ்சம். நட்சத்திரங்கள், கோள்கள், அண்டங்கள், நாம உட்பட எல்லாமே. இந்த வெளியும் நிறைவும் ஆடுற இந்த அனந்தமான நடனத்தோட விளைவுதான் முதல் வரியில உணர்வு பிறந்தது. அந்த உணர்வு தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள ஒரு வெளியும் அந்த வெளியில ஒரு தோற்றமும், அதாவது நிறைவும் தேவைப்பட்டது. அதன் ஒட்டுமொத்த விளைவுதான் இந்த மாபெரும் பிரபஞ்ச கட்டமைப்பு.
அடடா, உணர்விலிருந்து பிரபஞ்சத்தோட தோற்றம் வர ரெண்டே வரியில ஒரு முழு அண்டவியல் கோட்பாட்டையே சொல்லிட்டாரு. சரி, இப்போ ஒரு பிரபஞ்சம் உருவாகிடுச்சு. அது அப்படியே சாக்கத்தமாவா இருக்கு? இல்லதானே. அங்கதான் அடுத்த வரி வருது. வழிவளர் அசைவே அசைவளர் வழியே. இது மத்த வரிகளை விட கொஞ்சம் எளிதா புரியுது. காத்தடிச்சா மரங்கள் அசையுது, நாம கைய வேகமாசிச்சா காத்து உழுவாகுது. இதுதானே?
பௌதிக தளத்துல நீங்க சொல்றது நூற்றுக்கு நூறு சரி. ஆனா வள்ளலாரோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் பல அடுக்குகள் உண்டு. இங்க வழிங்கிறது வெறும் காற்று மட்டும் குறிக்கல, அது பிராணன், நம்ம உயிர் மூச்சு.
ஓ, பிராணனா?
ஆமா. அசைவுங்கிறது செயல், இயக்கம். இப்ப பாருங்க, நம்ம உயிர் மூச்சு சீரா இருந்தாதான் நம்மால செயல்பட முடியும். ஒரு வேலையை செய்ய ஆற்றல் கிடைக்கும். இது வழிவளர் அசைவு.
இது நான் நேரடியா உணர்ந்திருக்கேன். யோகா அல்லது தியானம் செய்யும்போது மூச்சு ஆழமா இழுத்து ஒழுங்குபடுத்தினா நம்மளோட செயல்கள்ல ஒரு நிதானமும் ஒரு விதமான கூடுதல் ஆற்றலும் வர்றதை நான் கவனிச்சிருக்கேன்.
சரியா சொன்னீங்க. இப்போ அதோட மறுபக்கத்தை பாருங்க. நாம உடற்பயிற்சி மாதிரி செயல்கள்ல ஈடுபடும் போது, அதாவது அசையும் போது, நம்ம சுவாசமும் ஆழமாகுது, பிராணசக்தி உடம்புல அதிகமாகுது. இது அசைவளர் வழி.
ஆக பிராணன் செயலை வளர்க்குது, செயல் பிராணனே வளர்க்குது.
புரியுது. அப்படியானால் இந்த வரியோட இறுதியில வர்ற வழிசெய் வளர்த்தரு செயலேங்கிறத எப்படி முந்தைய வரியோட விளைவோடு தொடர்பு படுத்துறது? விளைவுக்கும் செயலுக்கும் என்ன வித்தியாசம்?
இது ஒரு மிக நுட்பமான பார்வை. ஒரு திரைப்படம் உருவாக்கப்படுறத விளைவுன்னு வச்சுக்கலாம். அந்த திரைப்படம் தியேட்டர்ல ஓடிக்கிட்டு இருக்கிறத செயல்னு சொல்லலாம். முதல் ரெண்டு வரிகள்ல பிரம்மண்டம்ங்கிற மாபெரும் திரைப்படம் உருவானத, அதாவது விளைவை வள்ளலார் விளக்குனாரு. இந்த மூணாவது வரியில அந்த பிரபஞ்சம் சும்மா இல்ல, அது தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கு, அசைஞ்சுக்கிட்டே இருக்கு, அதாவது செயல்னு சொல்றார்.
வாவ்! படைப்பு, அதோட கட்டமைப்பு, அதோட தொடர் இயக்கம், ஒரு தர்க்க ரீதியான வரிசை கிரமம் இதுல இருக்கிறத இப்போ உணர முடியுது. இந்த பயணத்தோட இறுதி பகுதிக்கு இப்போ வர்றோம். இதுதான் எல்லாத்தையும் விட ஆழமாகவும் எனக்கு ஒரு பெரிய சவாலாகவும் தெரியுது. அழிவளர் அனலே அனல்வளர் அழியே. அழினா அருள், கருணை. அனல்னா நெருப்பு. கருணை எப்படி நெருப்ப வளர்க்கும்? நெருப்புனாலே அழிவுன்னு தானே நாம நினைக்கிறோம். இது ஒரு பெரிய முரண்பாடா எனக்கு படுது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்க கேட்கறது நியாயம்தான். இதுதான் இந்த பாடலோட உச்சபட்சமான ஆன்மீக தத்துவம். இங்க அனல்ங்கிறது பொருட்களை எரிக்கிற நெருப்பில்ல, இது ஞான நெருப்பு, தவ நெருப்பு. நம்ம கிட்ட இருக்கிற அகந்தை, பொறாமை, அறியாமை மாதிரியான மாலின்யங்கள் எல்லாம் சுட்டெரிக்கிற ஆற்றல்.
சரி, அது ஞான நெருப்புன்னு வச்சுக்கிட்டாலும் அருள் எப்படி அந்த நெருப்ப வளர்க்கும்? அருளுங்கிறது குளிர்ச்சியானது, கருணையானது இல்லையா?
ஒரு பொற்களரை கற்பனை செஞ்சுக்கோ. அவர் தங்கத்தை நெருப்புல இட்டு உருக்குறார். ஏன்?
ம், அதுல இருக்கிற மாலின்யங்கள் எல்லாம் நீக்க.
கரெக்ட். தங்கத்தை அழிக்கவா? இல்ல, அது தூய்மையான தங்கமா மாத்த. இங்க அந்த நெருப்பு தான் அனல். அந்த பொற்கள்ளரோட நோக்கமும் பொறுமையும் கவனமும் தான் அழி, அதாவது அருள். இறைவனோட அருள் கிடைக்கும்போது நமக்கு நம்மையே தூய்மைப்படுத்திக்கிற தைரியமும் ஆற்றலும், அதாவது ஞான நெருப்பும் கிடைக்குது.
ஓ, அப்படியா? அப்படியானால் அருளுங்கிறது ஒரு மென்மையான தலாடல் மட்டும் இல்ல, நம்மள நாமே சுத்திகரிக்க தேவைப்படுற ஒரு கடினமான, சில சமயம் வலி நிறைந்த ஒரு மாற்றத்துக்கு துணை நிக்கிற சக்தி. இது புரியுது. ஆனா அனல் வளர் அழியேங்கிறது எப்படி பொருந்தும்? அந்த நெருப்பு எப்படி அருள வளர்க்கும்?
அதுதான் அந்த செயல்முறையோட அழகான முடிவு. அந்த ஞான நெருப்புல நம்ம அகங்காரமும் அறியாமையும் முழுசா சுட்டரிக்கப்பட்ட பிறகு அங்க என்ன மிஞ்சும்?
தூய்மையான அன்பு, கருணை.
அதுதான் தூய்மையான அருள் மட்டுமே மிஞ்சும். உள்ள இருக்கிற மாலினியங்கள்ங்கிற தடைகள் நீங்கினதுக்கு அப்புறம் அருள் இன்னும் பன்மடங்கு பெருகி வெளிப்படும். அறிவு முதிர்ச்சி அடையும் போது அது அன்பா கருணையா மலருது. ஆக அருள் ஞான நெருப்ப வளர்க்குது. அந்த ஞான நெருப்பு அறியாமையை எரிச்ச பிறகு தூய்மையான அருளும் கருணையும் வெள்ளமென பெருகுது.
இப்பதான் முழு சித்திரமும் கிடைக்குது. அப்படியானால் பாடலோட இறுதி வார்த்தையான சிவபதியேங்கிறது தான் இந்த அத்தனை இயக்கங்களையும் இணைக்கிற மையப்புள்ளியா?
அழியனல் வளர் சிவபதியேன்னு முடிக்கிறாரே.
மிகச்சரியா. அதுதான் ஆதாரம், அதுதான் மையம். நாம இதுவரை பார்த்த அத்தனை இரட்டை இயக்கங்களுக்கும் உணர்வை தோற்றுவிக்கிற ஒளி உயிர், பிரபஞ்சத்தை உருவாக்குற வெளி நிறைவு, அதை இயக்கிற வழி அசைவு, நம்மளை தூய்மைப்படுத்துற அழி அனல், இந்த அத்தனை இயக்கங்களுக்கும் ஆதாரமா இருக்கிறது அந்த சிவப்பதியே, அதாவது அந்த பரம்பொருள். எல்லாமே அவர்கிட்ட இருந்தே தொடங்குது, அவரை கொண்டே வளருது, கடைசியில அவர்கிட்டே போய் சேருதுங்கிறத வள்ளலார் இந்த ஒற்றை வரியில முடிச்சிடுறார்.
இந்த முழு உரையாடலையும் தொகுத்து பார்த்தா இந்த பாடல் வெறும் தனித்தனி விஷயங்கள பத்தி பேசல. ஒளி இல்லாம உயிர் இல்ல, உயிர் இல்லாம ஒளியோட நோக்கம் இல்ல, வெளி இல்லாம நிறைவுக்கு இடமில்ல, நிறைவு இல்லாம வெளிக்கு அர்த்தம் இல்ல. எல்லாம் எப்படி ஒன்னோடொன்னு பின்னி பிணைஞ்சு இந்த பிரபஞ்சத்தை இயக்குதுன்னு விளக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு சார்பு நிலை தத்துவம், பிலாசபி ஆஃப் இன்டர்டிபெண்டன்ஸ். இங்க எதுவும் ஒரு தனித்தீவு கிடையாது. எல்லாம் ஒன்ன ஒன்னு வளர்த்து ஒன்ன ஒன்னு சார்ந்து இயங்குது. இது பிரபஞ்சத்தோட இயக்கத்துக்கு மட்டும் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் பொருந்தும். நம்ம எண்ணங்கள் நம்ம செயல்களை உருவாக்குது. நம்ம செயல்கள் நம்ம எண்ணங்களை வலுப்படுத்துது.
ஆமா.
நம்ம உறவுகள், சமூகம், சுற்றுச்சூழல்னு எல்லாமே இந்த சார்பு நிலை விதியோட அடிப்படையில தான் இயங்குது.
இந்த உரையாடலோட கடைசியில எனக்கு ஒரு ஆழமான சிந்தனை தோணுது. நாம இந்த பாடலோட வரிசை கிரமத்தை ஒரு பயணமா பார்த்தோம். ஒரு சின்ன பொறியா உணர்வு தோன்றி அது வெளிப்பட ஒரு பிரபஞ்ச களத்தை, அதாவது விளைவா அமைச்சுக்கிட்டு அதுல இயங்க தொடங்கி கடைசியில தன்னை தானே தூய்மைப்படுத்திக்கிட்டு அதன் மூலமான சிவபதிய அடையுது. ஒருவேளை வள்ளலார் பிரபஞ்சத்தோட ரகசியத்தை சொல்ற மாதிரியே உங்களுக்குள்ள இருக்க ஆன்மீக பயணத்துக்கான ஒரு வழிகாட்டி படத்தையும் இந்த பாடல்ல மறைமுகமா வளைஞ்சு காட்டியிருக்காரோ? நம்மளோட சுய உணர்தலுங்கிற புள்ளியில ஆரம்பிச்சு நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுல அர்த்தமுள்ள செயல்கள்ல ஈடுபட்டு கடைசியா நம்ம அகங்காரத்தை கரைச்சு பேரருளோட இணையற பயணம். ஒருவேளை பிரபஞ்சத்தின் பயணம் வேற, நம்ம ஆன்மாவின் பயணம் வேற இல்லையோ? இத நீங்க சிந்திச்சு பாருங்க.